சக்தி துதி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிந்தூர குங்குமம் செவ்வானம் அவ்வானம் திகரவழு கதிரின் உதயம் தேசமிகு மாணிக்கம் சிறுஏறு கமல அச்செங்கமலம் அஞ்சு பவளம் மந்தார மழை நாளில் வரும் இந்திர கோபம வண்டூரு மலையின் அழவம் மான்மதுரம் செங்குருவி போன்மருளும் மாதுளம் முதிர் முத்தம் செந்தியின் வண்டமெனவே சொல்லும் மேனியும் செப்பரிய அழகு வடிவும் சிங்காதனத்திலும் சிவரான் மனத்திலும் சீர்கொண்டு இலங்கியனினும் எந்தாய் பெண் சென் சொல்லும் ஏழையின் அழிவினும் என்றென்றும் சிகர அழுவாய் இரவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமறை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சீரார் பெருந்துறையில் சிவரோக நாயகி சிவகாமி தில்லை மன்றில் தென்குமரி பகதவலி திவனாமணி காவினில் திகழும் அகிலாண்டேஸ்வரி காரார் கமிதாட்சி காமாட்சி அங்கையர் கன்னி செந்தமிழ் மதுரையில் கங்கை வள நாடுரிய நங்கை விசாலாட்சி காளி வங்காள மண்ணில் தாளால் சிவன் தோளும் தமிழும் விழைபவல் சமயபுரம் அதிலை மாளி தட்டாமல் கரவூரில் பட்டருக்கள் செய்த தையல் அபிராமவள்ளி ஏறார் மழை கண்ணி என்னறிய நின் கோலம் யாவும் எனையாளவளவோ இரவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். என்ன கவி பாடினால் உன் மனது மாறுமோ, என் மீது கருமை வருமோ, எவர் மூலம் அணுகினால் யான் செய்யும் விண்ணப்பம் எளியாக நிறைவேறுமோ, சொன்னபடி கேளாமல் துயர் செய்யும் என் மனம் தூய்மை பெற வழியும் உண்டோ, சோதித்து வாட்டுவது போதுமென உன்னிடம் சொல்பவர் யாருமில்லையே. சின்ன மலர் என்றாலும் செந்துளி சுமந்து வரும் செய்து வரும் செய்வோம் அல்லவோ, செப்பு வரும் பிழைப்பினினும் செவி இன்பம் தாழ வல்லையே செய்மதழை முதல் அல்லலோ. இன்னபடிதான் பெற்ற பிள்ளை துயர் எய்துகையில் இழகாடாய் தாயும் உண்டோ, இரவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமறை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சரவணா சண்முகா சண் சக்தி வடிவேலா சடானமயில் வாகனா சனிகாலதனா அருஷாகினீசடா தமிழ்ச்சூவை படுத்த அழகா குருபரா கந்தகா கொளங்கா கதிர்வேலா குரத்தி மணவாள முருகா கும்பிடும் அரியவர் வெந்துயர் களைகின்ற கொற்றவை பெற்ற முருகா கருதி வரும் யாவினையும் சுருதி பெற மேமனகும் கருணைமயமான தலைவா கடங்கண்ட விநாயகா கலந்தண்டு வாழ்ந்த கடகண்ட கலர் மலர் மன்னகா இருபோதும் தொழுவோர்க்கு இனி போதும் போதும் என ஈவோர்க்கு என்னை நீ கான் இளவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை மாது முலையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ கண்ட குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் மயக்கமில்லை. நேரான சிந்தையோடு போராட வந்த பின் நிலவினில் குழப்பமில்லை. முற்றுமுனை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகவயமாகி உனை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சரிப்பதில்லை. உற்றபறையாயரினும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோர் ஏதுமோ ஏதாக நின்றாலும் உன்னையே மழப்பமில்லை. இட்டதினி வெச்சம் இடர்கவலை நோய் பகைகள் இன்னர்கள் இல்லை இல்லை. இரவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் எனும் மந்திர குட்பொருள் ஆகின்ற ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஓழிதோறும் ஓழிதோறும் உயராண்டம் காக்கின்ற ஸ்ரீராஜராஜேஸ்வரி. நாமமும் உருகமும் உருவமும் பலவாகி உலகானும் ராஜராஜேஸ்வரி. ஞானமும் கீதையும் கிழிகையும் தான ஸ்ரீராஜராஜேஸ்வரி. சேமமும் இன்பமும் சித்தியும் உதவிலும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஸ்ரீ ஸ்ரீ சக்கர நிலையத்தின் சிவசக்தி வடிவான ஸ்ரீராஜராஜேஸ்வரி. யாமும் எம் கல்வியும் யாமும் என் அடைக்கலம் ஸ்ரீராஜராஜேஸ்வரி. இரவியனை ஆண்டருளும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி இமயமலை வாடும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்.